actor dhanush அவர்கள் மீனாட்சி அம்மாளுக்கு மாடு ஒன்று வாங்கி தர போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் சமீபத்தில் சோசியல் மீடியாவில் கசிஞ்சு வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் dhanush எங்களோட பையன் தான் அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தவங்க தான் மதுரை மேலூரை சேர்ந்த kathiresan மற்றும் meenakshi தம்பதி. இந்த ஒரு வழக்கு பல வருடங்களாக போய்கிட்டு இருந்துச்சு. அண்ட் சமீபத்தில் தான் dhanush அவர்கள் பக்கம் இந்த வழக்கோட தீர்ப்பு வந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த வழக்கில் போராடி வந்துட்டு இருந்த kathiresan அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருந்தார். அவரோட மறைவுக்கு அப்புறம் அவரோட மனைவி மீனாட்சி ரொம்பவே தனியாக இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் பொருளாதார ரீதியாகவும் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. kathiresan அவர்களோட மறைவுக்கு அப்புறம் மீனாட்சி அம்மாவை நிறைய பேர் இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அதில் அவங்க ரொம்பவே எமோஷனலாக நிறைய விஷயம் பேசியிருந்தாங்க. குறிப்பாக கணவரோட மறைவுக்கு அப்புறம் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், தனியாக இருந்து வந்துட்டு இருக்கேன், பொருளாதார ரீதியாக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலாக கண்ணீர் ததும்ப பேசியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை dhanush சார் நோட் பண்ணியிருக்காரு. அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ரசிகர் மன்றத்தின் மூலியமா மீனாட்சி அம்மாவை போய் பார்க்க சொல்லியிருக்காரு. அண்ட் அங்கே அவங்களுக்கு ஒரு சில உதவிகள் செஞ்சு தரதாகவும் சொல்லியிருக்காரு. குறிப்பாக என்ன அப்படின்னா மீனாட்சி அம்மா மிகப்பெரிய வசதியெலாம் கிடையாது, ரொம்பவே கஷ்டப்படுறவங்க தான். மேலும் கிராமத்தில் இருக்கவங்க அவங்களுக்கு வேற ஏதாவது பண்ணி கொடுத்தா அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியல. அதனால மீனாட்சி அம்மாளுக்கு மாடு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவுக்கு dhanush சார் வந்திருக்காரு. அதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா கிராமம் அப்படிங்கிறதுனால மாட்டுக்கு தீவனம் ஈஸியாகவே கிடைக்கும், அவங்க மாட்டை நல்லாவே பார்த்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாட்டுக்கு பால் கறக்கிறதின் மூலியமா அவங்களுக்கு வருமானம் வரும். இந்த ஒரு விஷயத்தில் அவங்களோட தினசரி வாழ்க்கை நல்லபடியாக போகும், பொருளாதார ரீதியாக அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்னு dhanush சார் நினைச்சிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால தான் dhanush சார் மீனாட்சி அம்மாளுக்கு பசுமாடுகள் வாங்கி தரலாம் அப்படிங்கிற ஐடியாவுக்கு வந்திருக்காரு. அண்ட் இதோட முதற்கட்ட வேலையாக அவங்களோட ரசிகர் மன்றத்திட்ட பேசியிருக்காரு அப்படின்னும் கூடிய சீக்கிரமே ரசிகர் மன்றம் மீனாட்சி அம்மாள் அணுகி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணி கொடுத்து மாடும் வாங்கி தருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு நியூஸ் இப்போ காலையில் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு நிறைய பேர் இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு புறம் இருக்க dhanush அவர்களோட ராயன் படம் இன்னும் ரிலீஸ் டேட் தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. நடிகர் dhanush அவர்களோட ஐம்பதாவது படம் தான் ராயன். இந்த ஒரு படத்தை அவரே எழுதி இயக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு படத்தில் மிகப்பெரிய நடிகர் பட்டாளமே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எஸ் ஜே சூர்யா இதில் வில்லனா பண்ணிட்டு இருக்காரு, பிரகாஷ்ராஜ் அவர்கள் இருக்காங்க, dhanush அவர்களோட அண்ணன் செல்வராகவன் அவர்கள் இருக்காரு. அதெல்லாம் தாண்டி சந்தீப் கிஷன் இருக்காரு, காளிதாஸ் இருக்காரு, தர்ஷா விஜயன் அண்ட் அபர்ணா முரளி அப்படின்னு ஏகப்பட்ட நடிகர் பட்டாளம் இருக்காங்க. படத்தில் இருக்க காஸ்டிங் பார்க்கும்போதே படம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத யூகிக்க முடியுது. அண்ட் இந்த படம் முழுக்க முழுக்க சென்னை, வட சென்னை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அண்ட் இந்த படம் ரொம்பவே ராவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஏப்ரல் மாசமே இந்த படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் தேர்தல் வந்ததுனால தள்ளி போணுச்சு. மே மாதம் வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் கமல் சாரோட இந்தியன் டூலாம் இதுக்கப்புறம் தான் வரப்போகுது அப்படிங்கிற காரணத்தினால இன்னும் கொஞ்சம் தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. இந்த ஒரு நியூஸ் வெளியாகி dhanush ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.